வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
டெல்லி வந்தாலும் கில்லி வந்தாலும் திரையில்தான் படம் ஓடும், தரையில் ஓடாது. திமுக யாரையும் அசைத்து கூட பார்க்க முடியாது. ஆவேச பேச்சு சைதை சாதிக். கலைஞருக்கு பிறகு இரட்டை பொருளாதார வளர்ச்சியில் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக இருப்பது தமிழ்நாடுதான் என்றும், அதற்கு காரணம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் என்றும் எடுத்துரைத்தார் தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர். டிசிஎம் நாற்பத்தி எட்டு என்ற தலைப்பில் தமிழக துணை முதல்வர் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தி எட்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு திருச்சி தெற்கு மாவட்டம் முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றது. மேலும் இதன் ஒரு பகுதியாக திருச்சி தெற்கு மாவட்ட மாநகரத்துக்குட்பட்ட காட்டூர் பகுதி கழகத்தின் சார்பில் ஆயில் மில் பேருந்து நிறுத்தம் கலைஞர் சிலை அருகே மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மேலும் இந்த பொதுக்கூட்டத்திற்கு காட்டூர் பகுதி கழக செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான நீலமேகம் தலைமை வகித்தார். பொதுக்கூட்டத்திற்கு வருகை புரிந்த அனைவரையும் காட்டூர் பகுதி நாற்பத்தி மூன்றாவது வட்டக்கழக செயலாளர் முருகானந்தம் வரவேற்றார். மேலும் இந்த பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினர்களாக திருச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, தலைமை கழக பேச்சாளர் சைதை சாதிக் மற்றும் மாநகர கழக செயலாளர் மதிவாணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த பொதுக்கூட்டத்தில் தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உரையாற்றியதாவது: நமது தொகுதியில் கிறிஸ்துமஸ் விழா உட்பட பல்வேறு நிகழ்ச்சிகளில் நான் கலந்து கொண்டு வந்துள்ளதாகவும், மேலும் இந்த தொகுதியின் உடைய சட்டமன்ற உறுப்பினராக காட்டூர் பகுதியான வார்டு முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, நாற்பத்தி மூன்று வார்டுகளில் என இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை சாலை அமைத்தல், நியாய விலை கடை கட்டுதல், ஆரம்ப சுகாதார நிலையம் அமைத்தல், மாமன்ற உறுப்பினர் அலுவலகம் கட்டுதல், புதிய கழிப்பிடம் என்று பட்டியலிட்டு பொதுமக்கள் மத்தியில் திமுக அரசு சாதனைகளை எடுத்துரைத்தார். நான் முதன் முதலில் இரண்டாயிரத்தி பதினாலில் திருவரம்பூர் தொகுதியில் போட்டியிட்ட பொழுது நான் என் மனதில் ஏற்றுக்கொண்டது ஒன்றே ஒன்றுதான், திருச்சி எனது சொந்த ஊர், திருவரம்பூர் எனது சொந்த வீடு என்பது மட்டும்தான் என்றார். மேலும் இன்று நம்முடைய ஒவ்வொரு வாக்கும் எவ்வளவு முக்கியம் என்றால், நீங்கள் அளித்த ஒரு வாக்கினால்தான் இன்று தமிழகம் முழுவதும் இருபது லட்சம் அரசு பள்ளி மாணவ மாணவிகள் பசியில்லாமல் காலை உணவு உட்கொண்டு பள்ளிக்கு சென்று கல்வி பயின்று வருவதாகவும், எனவே உங்கள் ஓட்டின் மதிப்பு என்பது மகளிர் விடியல் பேருந்து மூலம் பயணம் இன்று ஆய்வு அறிக்கையின் மூலம் மகளிர் ஐம்பதாயிரம் ரூபாய் சேமித்து வருவதாகவும், புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டங்கள் மூலம் கல்லூரிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் மாதம் பனிரெண்டு லட்சம் பிள்ளைகள் இதன் மூலம் பயன்பெற்று வருவதாகவும், எனவே மக்கள் அனைவரும் சிந்திக்க வேண்டும் என்றும், யாருக்கு வாக்களித்தால் நமது வாழ்வாதாரம் மேம்படும் என்று யோசித்து தாங்கள் வாக்களிக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் மத்தியில் இவ்வாறு கூறினார். மேலும் இந்த பொதுக்கூட்டத்தில் முப்பத்தி ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் செந்தில், முப்பத்தி ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கே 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 கார்த்திக் மற்றும் மாமன்ற உறுப்பினர் டி பி எஸ் தாஜுதீன், வட்டச் செயலாளர் மன்சூர், காட்டூர் கே சுரேஷ், காட்டூர் பகுதி விவசாய அணி அமைப்பாளர், மாவட்ட நகர பகுதி கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
தெளிவான முறையிலே பட்டியலிட்டு அமர்ந்திருக்கிறார். நானும் திருப்பி அதே அரைச்சமாவே அரைச்சிக்கிட்டே இருந்த வச்சுக்கலாம், போர் அடிச்சிரும். அது எதிரில் ஒரு அக்கா தான் பார்த்தாலே தெரியுது, ஏழரை மணிக்கு மெட்டி ஒலி பார்ட் டூ பார்க்காம வந்திருக்கிறோம், இவ்வளோ சீரியலை பார்க்காம வந்திருக்கிறோம்னா பெரிய விஷயம். அது இவ்வளோ தாய்மார் வந்திருக்கிறாங்கன்னா திருவெறும்பூர் தொகுதியில் ரெண்டாயிரத்தி பதினாலில் அன்பில் மகேஷ் வெற்றி பெற்றார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் அன்பில் மகேஷ் வெற்றி பெற்றார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் ஹாட்ரிக் வெற்றியாக அன்பில் மகேஷ் தான் வெற்றி பெறுவார் என்பதை நிரூபிக்கிற வகையில் ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்திலே இங்கே குழுமி இருக்கிறீர்கள். பெரியவர்களே, தாய்மார்களே, ஒரு ஆட்சி எப்படி நடைபெற வேண்டும், ஒரு முதலமைச்சர் எப்படி நிர்வாகத்தை நடத்த வேண்டும், சொன்ன வாக்குறுதி எப்படி நிறைவேற்ற வேண்டும், நாட்டு மக்களை எப்படி காப்பாற்ற வேண்டும், எப்படி இன்னலை போக்க வேண்டும், அதிகார வர்க்கம் போர் தொடுக்கிற போதெல்லாம் எல்லை சாமியாக இருந்து மாநிலத்தை எப்படி காப்பாற்ற வேண்டும். ஒரு அப்பென்று உதாரணம் கேட்டால் இந்தியாவிலேயே சிறந்த முதலமைச்சர் என்று வடநாட்டு ஊடகங்களால் பாராட்டப்படுகிற ஒரே முதலமைச்சர் திராவிட தலைவன் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். ஒரு முதலமைச்சர் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அது தலைவர் மு க ஸ்டாலின் போல் இருக்க வேண்டும். ஒரு அமைச்சர் எப்படி இருக்க வேண்டும், எப்படி பணியாற்ற வேண்டும். சொல்ல மறந்துட்டேன், இந்த அதிமுக ஆட்சியை பிடிக்கணும் இன்னைக்கு எடப்பாடி பேசியிருக்காரு. ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஜாலியா பேசிட்டு இருப்போம், இல்ல போர் அடிச்சிடும். கரகாட்டக்கார படம் பாத்தீங்களா? நீங்க பாத்தீங்களா இல்லையா சொல்லணும். அப்ப செந்தில் கேட்பாரு, இப்ப சுப்பன சுந்தரி யாருன்னு வச்சுருக்கிறாங்க. அந்த மாதிரி இப்ப அதிமுகவை யாரு வச்சுங்கிறான்னு அதிமுக தெரியாது. டிடி வச்சுங்கிறாரா, ஓபிஎஸ் வச்சுங்கிறாரா, எடப்பாடி வச்சுங்கிறாரா, சசிகலா வச்சுங்கதா? அதி அதுக்கு என்ன அந்த சின்ன என்ன சின்ன அது என்ன இல்ல அது ஜெயலலிதா இருந்த வரைக்கும். இப்போ அது எச்ச இலை ஆயிடுச்சு, ரெட்டை இலை. ஒரு இலையே டிடி எடுத்துன்னு போயிட்டாரு, ஒரு இலையே ஓபிஎஸ் எடுத்துன்னு போயிட்டாரு, எடப்பாடி காம மட்டும் பூச்சி நிக்கிறாரு.
இதுவே இந்த இந்த ரெண்டு இந்த ரெண்டு ஏழையே சேரல. நாலு ஆட்சி என்ன ஆட்சியை பிடிக்கிறது? காரை பிடிக்க போ, அங்க இருக்கிற ஆட்சியெல்லாம் பிடிக்கலாம், வேற எதுவும் பிடிக்க முடியாது. இல்ல வெக்கமா இல்லையா? ஸ்டாலின் என்ன செய்தார்? ஸ்டாலினா வராரு, விடியல் தான் தராரு, பாட்டு போட்டாங்களே. ஸ்டாலின் சொன்னதை செய்தாரா? அது எடப்பாடி கேட்கலாமா? மல்லாந்து படுத்து காரி துப்பினால் எச்ச யார் மீது படும்? கண்ணாடி விட்டு கொண்டு கையில கல் எறிந்தால் யாருக்கு சேதாரம்? நான்கரை ஆண்டுகள் திமுக ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மே திங்கள் ஏழாம் தேதி தமிழ்நாட்டில் சென்னையில் கவர்னர் இல்லத்தில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் அப்படின்னு பொறுப்பேற்றுக்கிட்டாரு. நாலே முக்கால் வருஷம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், அன்பில் மகேஷை வெற்றி பெற செய்தால், உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டால், திமுக கோட்டைக்கு போனால் ஐநூத்தி ரெண்டு வாக்குறுதி நிறைவேற்றும் என்று சொன்னோம். ஓட்டு போட்டீர்கள், அன்பில் மகேஷை கோட்டைக்கு அனுப்புனீங்க. நாலே முக்கால் வருஷம் ஆட்சிக்கு வந்து ஐநூத்தி ரெண்டு வாக்குறுதியில் நானூத்தி எண்பது வாக்குறுதி நிறைவேற்றிய இந்தியாவின் ஒரே முதலமைச்சர் தமிழ்நாட்டு முதலமைச்சர். நானூத்தி எண்பது நிறைவேற்றிருக்கோம். இன்னொரு இருபது முப்பது பாக்கி இருக்கு. அது எங்களுக்கும் தெரியும். நாங்க எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம்னு சொல்லல, நாங்க எல்லாம் பர்ஃபெக்டா கரெக்டா பண்றோம்னு சொல்ல வரல. அதே அதிகாரி வச்சுதான் நடத்துறோம். ஒரு சில ரெண்டு மூணு சின்ன சின்ன தவறு நடந்திருக்கலாம். அந்த தவறு மீது நடவடிக்கை எடுக்கிற முதலமைச்சர் தமிழ்நாட்டு முதலமைச்சர். ஆனா ஐயா எடப்பாடி அவர்களே, எந்த சசிகலா காலில் விழுந்து முதலமைச்சரானீங்களோ அதே சசிகலா கவிழ்த்து கீழே தள்ளி ஜெயில் கம்பெனிங்களே, எந்த தினகரன் உங்களை முதலமைச்சராக்குனாரோ அந்த தினகரனை கட்சி விட்டு எடுத்தீங்களே, அந்த எடப்பாடியை பார்த்து கேட்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு பத்தாண்டுகள் அதிமுக ஆட்சி, ஆறு வருஷம் ஜெயலலிதா முதலமைச்சர், ஒரு வருஷம் ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சர், மூணு வருஷம் நீங்க முதலமைச்சர். தமிழ்நாட்டுக்கு நீங்க பண்ண நன்மை என்ன? பட்டியல் போட முடியுமா? பகிரங்க சவால் விட்டு சொல்லுகிறோம், சொன்னதையெல்லாம் செய்தோம். இந்த தேர்தல் வாக்குறுதியில் சொல்லாததையும் செய்தோம். நீங்க பத்து வருஷம் ஆட்சியில் இருந்தீங்க, ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியுமா? இப்ப இன்னொன்னு புதுசா கலப்பிருக்காங்க. இந்த பதினோரு ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டுக்கு சொல்வதை போல் ஒரு திட்டம் இருக்கிறதா? நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நாலாயிரம் கோடி வழங்கவில்லை. எப்படி பதில் சொல்ல வேண்டும்? நிர்வாகத்தை எப்படி கவனிக்க வேண்டும்? அரசு பள்ளிக்கூடத்தில் எப்படி மேம்படுத்த வேண்டும்? மாணவர்களை தரத்தை எப்படி உயர்த்த வேண்டும் என்று இந்தியாவில் ஒரு அமைச்சரை அடையாளம் காட்ட சொன்னால் இந்தியாவின் சிறந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்று இன்று மாற்று முகாமில் இருக்கக்கூடிய கூட பாராட்டக்கூடிய அளவிற்கு ஒரு அமைச்சர் இருக்கிறார் எனில் அது உங்கள் வீட்டு பிள்ளை ஆனா அன்பில் மகேஷ் அவர்கள். பார்த்தோம், தமிழ்நாடு கல்வித்துறை எத்தனையோ அமைச்சர்களை பார்த்திருக்கிறது. பத்தாண்டுகளை அதிமுக ஆட்சியில் ஏழு கல்வி அமைச்சர்களை பார்த்தது. ஜெயலலிதா ஆட்சியிலே கடந்த முறை பொள்ளாச்சியில இருக்க சொல்ல பொள்ளாச்சியில இருக்கிறவங்க கல்வி அமைச்சரா இருந்தான்.
அந்த கல்வி அமைச்சர்லாம் பார்த்தோம். தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டம், எத்தனை மண்டலம், எத்தனை உயர்நிலை பள்ளி, எத்தனை மேல்நிலை பள்ளி, எத்தனை துவக்க பள்ளி என்று தெரியாதவரெல்லாம் தமிழ்நாட்டிலே பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருந்தார்கள். ஆனால் தான் பொறுப்பேற்ற நான்கரை ஆண்டு காலத்தில் தான் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்த பிறகு அவர் கால்படாத அரசு பள்ளிக்கூடமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நிர்வாகம் நடத்திய அமைச்சர் நம்முடைய அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள். ஒரு அமைச்சர் இந்த அரசு பள்ளிக்கூடத்தில், அரசு பள்ளிக்கூடமா ஏழைகள் படிக்க வேண்டும், அரசு பள்ளிக்கூடமா கான்வென்ட்ல ஃபீஸ் கட்ட முடியாதவன் படிக்கணும், அரசு பள்ளிக்கூடமா இலக்காரமா பார்க்கணும், அரசு பள்ளிக்கூடமா படிப்பே வராதவன் சேர்க்கணும், அரசு பள்ளிக்கூடமா பத்தாவது தாண்டா போதும், அப்படி இருக்கிறவன் தான் அரசு பள்ளிக்கூடத்தின் பக்கம் வந்தான். ஆனால் அந்த அரசு பள்ளிக்கூடத்தில் பயின்ற மாணவர்களை அமெரிக்காவிற்கும் பிரான்ஸ்க்கும் ஜப்பானுக்கும் சிங்கப்பூருக்கும் மலேசியாவுக்கும் அரசு பள்ளிக்கூடத்தில் பயின்ற மாணவ மாணவர்களை உலக சுற்றுலாக்கு அனுப்பிய ஒரே அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. ஒரு அமைச்சர் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் இப்படிதான் இருக்க வேண்டும். ஆட்சியில் அதிமுக ஆட்சியில் ஜெயலலிதா முதலமைச்சர், ஓபிஎஸ் முதலமைச்சர், இபிஎஸ் முதலமைச்சர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் யார் ஒரு பேர் சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பேர் தெரியும்? முதல் முறை ஜெயலலிதா இருந்த போது சிவபதி ஒரு வாட்டி அமைச்சர் இருந்தா நினைக்கிறேன் திருச்சியில. சிவபதி நாகஜோதி யாரோ ஒருத்தர் இருந்தாங்க இங்க. சிவபதி இருந்தாரு, தப்பு பண்ணாருன்னு கண்டமாய் போயிடுச்சு. ஆனால் பாலடைந்து போயிருந்த துறையை, மக்கள் வந்து இலக்காரமாக பார்த்த துறையை, தன் வீட்டு பிள்ளைகளை அரசு பள்ளிக்கூடத்திலே சேருவதற்கு அஞ்சிய அந்த துறையை இன்று அரசு பள்ளிக்கூடத்திலே tenth plus one plus two கிடைக்கணும்னா எம்எல்ஏ சிபாரிசு வாங்கக்கூடிய அளவுக்கு கல்வி தரத்தை உயர்த்திய அமைச்சர் நம்முடைய அமைச்சர். பெரியவர்களை, தாய்மார்களை, நான்கரை ஆண்டு காலம் முடித்திருக்கிறோம். இன்னும் நூறு நாளில் தேர்தலை சந்திக்க இருக்கிறோம். அடுத்த நூறு இன்னிலிருந்து அடுத்த நூறாவது நாள் நீங்க ஓட்டு போ ஓட்டு போடணும், எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கணும், முதலமைச்சர் ஓட்டு போடணும். இன்னிலிருந்து நூறாவது நாள் யார் ஆட்சிக்கு வர வேண்டும், யார் தமிழ்நாட்டை ஆள வேண்டும், அதிகாரத்தை யார் கையில தர வேண்டும், யார் வந்தால் நமக்கு நல்லது, யார் காப்பாற்றுவார்கள், யார் நமக்காக போராடுவார்கள் தீர்மானிக்க வேண்டிய நாள் இன்னையிலிருந்து நூறாவது நாள். நான்கரை ஆண்டுகளை நாலே முக்கால் ஆண்டுகளை திமுக ஆட்சியை பார்த்திருக்கிறோம். பெரியவர்களை, தாய்மார்களே, உங்களிடத்தில் பணியோடு கேட்கிறேன். பேசுகிற நான் சைதை சாதிக் திமுக பேச்சாளர், மேடையில் உட்கார்ந்திருக்கிற திமுக முன்னணி தலைவர்கள், நாங்கள் ஆயிரம் பேசலாம் தலைவரை பற்றி, திமுக பற்றி. ஆனால் திமுக தலைவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் போகிற இடத்தெல்லாம் சொல்லுகிறார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரும், இருநூறு தொகுதியில் அமோக வெற்றி பெறுவோம் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்லுகிறார். சிலர் கேட்கிறார்கள், இருநூறா?
எப்படி இவ்வளவு நம்பிக்கையாக சொல்கிறீர்கள்? தேர்தல் முறை தானே, மக்கள் தானே ஓட்டு போடணும், மக்கள் தானே தீர்மானிக்கிறோம். உங்களுக்கு என்ன அவ்வளவு தன்னம்பிக்கையா அல்லது அவ்வளவு அகங்காரமா, அவ்வளவு திமிரா? எப்படி இருநூறு ஜெயிப்பன்னு இவ்வளவு சாதாரணமா சொல்றீங்கன்ட்டு. இது அகங்காரத்திலேயோ திமிர்லயோ சொல்லப்பட்ட வார்த்தை அல்ல. இருநூறு திமுக ஜெயிக்கும் என்று எந்த தைரியத்தில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னார் என்று சொன்னால், எதிரில் உட்கார்ந்து இருக்கிற உங்களை நம்பிதான் அவர் சொன்னார் இருநூறில் வெற்றி பெறுவோம் என்று. இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் குஜராத்தில் பேசியிருக்கிறார். அந்த கண்ணூர் நாள ராகுல் காந்தி யாருக்கு போராடுறா? அதே மாதிரி திருடு போன ஓட்டுக்கு தான். நீ ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கல, நான் தான் புடிங்கிட்டு அடிக்க போறேன்னு சொல்றேன்ல, இந்த தொண்ணூறு நாள்ல அந்த ஓட்டு திருட்டை பத்தி, ஓச்சோரை பத்தி, தேர்தல் ஆணையத்தை பத்தி ஒரு அறிக்கை விட்டுருப்பியா? சினிமால டயலாகா பேசுறீங்க, ஒரு விரல் ஒரு புரட்சின்னு ஓட்டை பத்தி அவ்வளவு வசனம் பேசுறீங்க. என்னங்க ஆச்சு இப்போ? பேசுங்க, பேசலையே, அமைதியா இருக்கிறீங்களே, என்ன காரணம்? இதை விட கொடுமை என்ன தெரியுமா? கரூர்ல நாற்பத்தோரு பேர் இறந்து போயிட்டாங்க. இந்த நாற்பத்தோரு பேர் இறந்த உடனே அந்த தள்ளுமுள்ள அந்த அம்மா குழந்தையோட கீழே விழுந்துருச்சு. இந்த பாக்காரு அந்த குழந்தைங்க நர்சிங்க போய் செத்துப்படுத்த முடியாம அமைச்சர் தேம்பி தேம்பி அழுகுற. அந்த செத்து போன குழந்தைங்களை பார்த்து லைனா இருக்கு அப்படியே ஐயோ என்பதை நிறைவேற்றிருக்கோம். இன்னொரு இருபது முப்பது பாக்கி இருக்கு, அது எங்களுக்கும் தெரியும். நாங்க எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம்னு சொல்லல, நாங்க எல்லாம் பர்ஃபெக்டா கரெக்டா பண்றோம்னு சொல்ல வரல. அதே அதிகாரி வச்சுதான் நடத்துறோம். ஒரு சில ரெண்டு மூணு சின்ன சின்ன தவறு நடந்திருக்கலாம். அந்த தவறு மீது நடவடிக்கை எடுக்கிற முதலமைச்சர் தமிழ்நாட்டு முதலமைச்சர். ஆனா ஐயா எடப்பாடி அவர்களே, எந்த சசிகலா காலில் விழுந்து முதலமைச்சரானீங்களோ அதே சசிகலா கவிழ்த்து கீழே தள்ளி ஜெயில் கம்பெனிங்களே, எந்த தினகரன் உங்களை முதலமைச்சராக்குனாரோ அந்த தினகரனை கட்சி விட்டு எடுத்தீங்களே, அந்த எடப்பாடியை பார்த்து கேட்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பத்தாண்டுகள் அதிமுக ஆட்சி, ஆறு வருஷம் ஜெயலலிதா முதலமைச்சர், ஒரு வருஷம் ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சர், மூணு வருஷம் நீங்க முதலமைச்சர். தமிழ்நாட்டுக்கு நீங்க பண்ண நன்மை என்ன? பட்டியல் போட முடியுமா? பகிரங்க சவால் விட்டு சொல்கிறோம், சொன்னதையெல்லாம் செய்தோம். இந்த தேர்தல் வாக்குறுதியில் சொல்லாததையும் செய்தோம். நீங்க பத்து வருஷம் ஆட்சியில் இருந்தீங்க, ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியுமா? இப்ப ஒண்ணு புதுசா கலப்பிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இவர் தான் வெற்றி பெற்றார். இந்த கூட்டத்தை சாட்சியாக சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் இந்த தொகுதியின் ஹாட்ரிக் நாயகன் அந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி.
இந்த தொகுதியின் அனைத்து பிரச்சனையிலும் தோழர், உயிர் நண்பன், பெரியவர்களே, தாய்மார்களே, கலைஞர் போனார், திமுக முடிந்து விட்டதுன்னு சொன்னார்கள். அந்த திமுகவை தான் சந்தித்த பதிமூணு தேர்தல் வெற்றி பெற வைத்தவர் கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள். ஸ்டாலினுக்கு பிறகு யார் இருக்கிறார்கள்? கதையை முடித்து விடலாம். நீ திமுகவிற்கு இரண்ட காலம், வருங்காலம் கிடையாது என்று சொன்னார்கள். இல்லை, இந்த கருப்பு சிவப்பு கொடியை இன்னும் ஐம்பது ஆண்டுகள் தூக்கி பிடிக்க உதயநிதி ஸ்டாலின் என்ற ஒரு தலைவர் இருக்கிறார் என்று அடையாளம் கண்டுபிடித்திருக்கிறோம். கலைஞருடைய ஜெராக்ஸ் தான் எங்க அண்ணன் உதயநிதி. கலைஞர் எப்படி நக்கல் நையாண்டி போது கலைஞர் சொன்னார், ராமர் எந்த இன்ஜினியர் காலேஜில் படிச்சார், எங்க பாலம் கட்டினார். இந்த வடநாட்டு சாமியார்லாம் கோவம் வந்து ஒரு சாமியார் வந்து அனௌன்ஸ் பண்றார், என்னன்னா கலைஞர் தலையை யார் சீவி கொண்டு வருகிறார்களோ அவருக்கு ஒரு கோடி ரூபாய் தருவோன்ட்டு. உடனே எல்லா பத்திரிகையாளரும் கலைஞர்கிட்ட வந்து கேட்டாங்க, ஐயா உங்க தலையை சீவுனா ஒரு கோடி ரூபாய் தராங்களான்ட்டு. கலைஞர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், நான் என் தலையை சீவி இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. அவர் தலையை காமிச்சு, இது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நடந்தது. சென்ற ஆண்டு சனாதனத்தை நாங்கள் எந்த காலத்தையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், சனாதனம் தமிழர்களின் விரோதம், சனாதனம் சமூக எதிரானது இளைய தலைவர் ஆனால் உதயநிதி உதயநிதி தலையை சீவி வந்தால் பத்து கோடி ரூபாய் தருவேன். கலைஞர் பேரன் கலைஞருக்கு ஒரு கோடி ரூபாய். தேர்தல், இந்த தேர்தல் தமிழ்நாட்டை ஆர் எஸ் எஸ் ஆள வேண்டுமா இல்லை தமிழன் ஆள வேண்டுமா என்று தீர்மானிக்க போகிற தேர்தல். இந்த தேர்தல் நம்முடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கிற போகிற தேர்தல். தமிழ்நாடு அமைதியாக இருக்க வேண்டுமா, உத்தரப்பிரதேசமாக மாற வேண்டுமா, இந்து முஸ்லீம் ஒற்றுமையாக இருக்க வேண்டுமா, கலவரம் நடக்க வேண்டுமா, நம்மை தமிழ் ஆள வேண்டுமா, வடநாட்டு கும்பல் ஆள வேண்டுமா, இந்தியா ஆள வேண்டுமா, தமிழ் ஆள வேண்டுமா தீர்மானிக்கிற தேர்தல். ஆளுகிற தலைவன் இங்கே உட்கார்ந்து இருக்கிறார். அவர் கருத்தை வலுப்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.
தமிழறிஞர் கலைஞர் அவருடைய விளக்க உரை என்பது பழிக்கத்தக்கவைகளை செய்யாமல் பாராட்டத்தக்க அறவழி செயல்களில் நாட்டம் கொள்வது. நம்முடைய அன்பிற்கினிய அண்ணன் மதிவாணன் அவர்களே, இளம் பேச்சாளர் அன்பு தம்பி பால கணபதி அவர்களே, கலந்து கொண்டு
எடுத்து கொடுங்க, எடுத்து கொடுங்க. அது போதும்.
முதல்ல முப்பத்தி ஆறு மட்டும் வாங்க. போங்க போங்க. ஏ அனைவரும் அப்படியே உட்காருங்க. தயவுசெய்து எல்லாருமே உட்காருங்க. எல்லாத்துக்கும் அமைச்சர் கொடுத்து.
தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். பல்வேறு நிகழ்வு நம்முடைய தொகுதி சார்ந்து ஒரு கிறிஸ்துமஸ் விழா என்ற பல்வேறு நிகழ்வுகளை முடித்துவிட்டு இன்றைக்கு இந்த மேடையை நான் ஏறியிருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது எனக்கு முன்பு உரையாற்றியவர்களெல்லாம் உறுதியாக நம்முடைய திராவிட மாடல் அரசினுடைய சாதனைகள், நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய சாதனைகள், துணை முதலமைச்சருடைய மற்றும் பராமரிப்பு, விளையாட்டு பூங்கா பழுது மற்றும் பராமரிப்பு பணி, வேலி அமைத்தல், செக்ஷன் ஆபீஸ் மற்றும் என்சிசி சென்டர் கட்டுமான பணிகள், புது கழிப்பிடம் கட்டுதல் மற்றும் சீரமைத்தல், உயர்மின் கோபுர விளக்கு அமைத்தல், பழுதடைந்த பாலங்களை சீரமைக்கும் பணி, தெரு விளக்கு அமைத்தல், கண்காணிப்பு கேமரா அமைத்தல், தளவாட பொருட்கள் வழங்குதல் என்று ஏறத்தாழ முப்பத்தாறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தெட்டு, நாற்பத்தி மூன்று காட்டூர் பகுதி சார்ந்திருக்கின்ற வார்டுகளுக்கு இதுவரைக்கும் அறுபத்தி ஏழு புள்ளி எட்டு இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த பணிகள் எல்லாம் நாங்கள் செய்திருக்கின்றோம். பணிகள் செய்திருக்கின்றோம். அதனால் அதை நாங்கள் உங்களிடம் நினைவுபடுத்துகின்ற அந்த கடமையும் உரிமையும் எங்களுக்கு உண்டு என்பதை நான் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நான் முதன் முதலாக நான் திருவெறும்பூர் தொகுதியில் நின்ற பொழுது என் மனதில் நான் ஏற்றுக்கொண்ட ஒரு உறுதிமொழி ஒன்றே ஒன்றுதான். திருச்சி மாவட்டம் என்பது என்னுடைய சொந்த ஊர் என்று சொன்னால் இந்த திருவெறும்பூர் தொகுதி என்பது என்னுடைய சொந்த வீடு என்கின்ற அந்த எண்ணத்தை மனதில் வைத்து, அன்றைக்கு உள்ளாட்சி அமைப்புக்கான தேர்தல் இல்லை என்று சொன்னாலும் ஒரு கவுன்சிலர் வேலையும் சேர்த்து பார்க்கக்கூடிய, கவுன்சிலர் என்று சொன்னால் வெறும் மாமன்றத்தை சார்ந்திருக்கின்ற, வெறும் மாநகராட்சியை சார்ந்திருக்கின்ற ஒரு மாமன்ற உறுப்பினர் என்ற நிலை மட்டுமல்ல, அது ஒன்றிய கவுன்சிலராக இருந்தாலும் அல்லது மாவட்ட கவுன்சிலராக இருந்தாலும் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தாலும் அனைத்தையும் சேர்த்து பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவம் என்பது அந்த ரெண்டாயிரத்தி பதினாறிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆண்டு வரைக்கும் அதை நான் முழுமையாக நான் பெற்றிருக்கிறேன். அதன் பிறகுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் எப்படி ரெண்டாயிரத்தி பதினாறில் பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் நான் வெற்றி பெற்றனோ, அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் உங்களுடைய பேர் ஆதரவோடு ஏறத்தாழ நாற்பத்தி ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்டிருக்கின்ற வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவனாக என்னுடைய பணிகளை குறிப்பாக இந்த காட்டூர் பகுதிக்கு மட்டும் என்ன செய்தேன் என்பதை நான் சொல்லியிருக்கின்றேன். அதற்காக முழுமையாக அனைத்தையும் நான் நிறைவேற்றி விட்டேனா என்று சொன்னால் இன்னும் செய்ய வேண்டிய பணிகள் இருக்கிறது என்பதற்காகத்தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நமக்கு அடிக்கடி சொல்வது போல திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓவில் அதையும் நிறைவேற்றி காட்டுவோம் என்கின்ற அந்த உறுதிமொழியை தெரிவிக்கக்கூடிய ஒரு மேடையாக இந்த மேடையை நான் பார்க்கின்றேன்.
இன்றைக்கு நாம் யாருக்கு பிறந்த நாள் கொண்டாடுகின்றோம்? மாண்பு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் உயர்திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இன்றைக்கு நம்முடைய ஒவ்வொரு வாக்கும் எவ்வளவு முக்கியம் என்பதற்காக சொல்கிறேன். நீங்கள் அளித்த அந்த ஒவ்வொரு வாக்கு, அந்த ஒரு வாக்கு என்பதுதான் கிட்டத்தட்ட இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருபது லட்சம் பிள்ளைகள் காலை உணவு மூலமாக வயிறார சாப்பிட்டுட்டு பள்ளிக்கூடத்துக்கு வராங்க என்று சொன்னால் உங்களுடைய அந்த ஒரு ஓட்டினுடைய மதிப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை பாருங்கள். உங்களுடைய ஒவ்வொரு வாக்கும் ஒரு ஓட்டினுடைய மதிப்பு என்பது விடியல் பயணத்தின் மூலமாக இன்றைக்கு எங்களுடைய தாய்மார்கள்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சி பொறுப்புக்கு வந்தது பிறகு தமிழ்நாட்டோட முதலமைச்சர் கோட்டைக்கு சென்று போட்ட முதல் கையெழுத்து விடியல் பயணத்தினுடைய தாய்மார்களெல்லாம் பயணம் செய்ய வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு அதற்கான ஆய்வறிக்கை என்பது என்ன தெரியுமா? ஒவ்வொரு குடும்பத்தை சார்ந்திருக்கின்ற பெண்கள் கிட்டத்தட்ட இதுவரைக்கும் குறைந்தபட்சம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் மிச்சப்படுத்தி அவங்களுடைய வாழ்க்கை மேம்பாட்டுக்கு அதை பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்பது ஆய்வறிக்கை. உங்களுடைய ஒவ்வொரு வாக்கும் என்பது இன்றைக்கு புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக, தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக நம்ம வீட்டில் படிக்கிற பிள்ளைங்க, பையன் என்று சொன்னால், பிள்ளை என்று சொன்னால், பெண் பிள்ளை என்று சொன்னால், கல்லூரிக்கு படிக்கும் பொழுது மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் தருகின்ற அந்த திட்டத்தை வந்து இன்னைக்கு ஏறத்தாழ பன்னிரண்டு லட்சம் பிள்ளைகள் அதன் மூலமாக பயன்பெறுகிறார்களே, அதுதான் உங்களுடைய வாக்கினுடைய மதிப்பு என்பதை நீங்கள் மறந்திருக்கக்கூடாது. இப்படி உங்களுடைய வாக்கினுடைய மதிப்பை முழுமையாக அறிந்தவர்களாக நீங்கள் இருந்திட வேண்டும். எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் அதை முதலில் பகுத்தறிந்து பார்த்திட வேண்டும். யாருக்கு வாக்களிச்சா நம்ம நம்முடைய வாழ்க்கை தரம் எப்படி முன்னேறுகிறது என்பதை உணரிட வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற ஒரு பிறந்தநாள் கூட்டத்தில் உங்களுக்கான ஒரு விழிப்புணர்வை வழங்கிட வேண்டும் என்று நம்முடைய பேச்சாளர்களெல்லாம் வர சொல்லி உங்கள் முன்பு உரையாற்றுகின்ற இந்த நிலையை நாங்கள் உருவாக்கி வந்திருக்கின்றோம். இன்னைக்கு ஒரு பொருளாதார வளர்ச்சி என்று எடுக்கும் பொழுது இன்னைக்கு இரட்டை இலக்கு என்று நம்ம சொல்றோம். கிட்டத்தட்ட முத்தமிழர் கலைஞர் காலத்துக்கு பிறகு பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம் இரட்டை இலக்கை தொட்டிருக்கிறது. பொருளாதாரத்தில் நாம் வளர்ந்திருக்கோம் என்று சொன்னால் ஒட்டுமொத்த இந்தியாவிலே நம்பர் ஒன் முதலமைச்சராக நம்பர் ஒன் ஸ்டேட் எதுன்னு பார்த்தோம்னா நம்முடைய தமிழ்நாடு தான். சொல்றது நாம் அல்ல, சொல்றது முரசொலி அல்ல, சொல்றது தினகரன் அல்ல, சொல்றது நமக்கு யாரெல்லாம் பணம் தராம இன்னும் நம்மளை வஞ்சித்து இருக்காங்களோ அந்த ஒன்றிய அரசு. ஏன்னா அவங்களால அதை மறைக்க முடியாது, அறிக்கைன்னா அதை கொடுத்து தான் ஆகணும். அப்படி எல்லா விதத்திலும் பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, வறுமையை ஒழிப்பதாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி, மருத்துவமாக இருந்தாலும் சரி, இப்படி அனைத்திலுமே இன்னைக்கு நம்ம நம்பர் ஒன்னாக இருக்கோம் பார்த்தீங்களா? அதை அவங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என்னடா எப்படிதான் நம்ம இவங்களை வஞ்சித்தாலும் இவர்கள் கேட்கக்கூடிய நிதியை நம்ம வழங்கவில்லை என்று சொன்னாலும் எப்படிதான் அவங்க நம்பர் ஒன்னாக வருகிறார் என்று சொன்னால் அந்த நிர்வாக திறமையை நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்தமிழர் கலைஞரிடம் பெற்றதன் காரணமாகத்தான் இன்றைக்கு நாம் நம்பர் ஒன்னாக தொடர்ந்து இன்னைக்கு அந்த இடத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதனால்தான் கொஞ்சம் நினைச்சு பாருங்க, நாம இன்னைக்கு வந்து உரிமை தொகை மூலமாக மாதம் ஆயிரம் ரூபாய் தரும்பொழுது இதை கிட்டத்தட்ட யார் யாரெல்லாம் விமர்சனம் பண்ணாங்களோ, யார் யாரெல்லாம் கிண்டல் அடிச்சாங்களோ, அதெல்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க அப்படின்னு யார் யாரெல்லாம் சொன்னாங்களோ அவங்கள ஆளுகின்ற மாநிலத்தை ஏற்ற ஒரு பத்து மாநிலத்திலும் திட்டத்தை நீங்க அவங்க கொண்டு வந்து